உயிர்த்தெழுந்த இயேசு Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். இயேசுவே கர்த்தர். இயேசுவையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். இயேசுவே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் தேவனுடைய ஆசீர்வாதங்கள்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். தேவனுடைய ஆசீர்வாதத்தை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டில் வாசிக்கிறோம். Isaac அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். ஆதியாகமம் இருபத்தி ஆறு ஐந்தில் வாசிக்கிறோம். நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஐந்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஒன்று நாளாகமம் பதிமூன்று பதினாலில் வாசிக்கிறோம். தேவனுடைய பெட்டி ஓபேத்ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத்ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஒன்று நாளாகமம் நாலு பத்தில் வாசிக்கிறோம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு நாலில் வாசிக்கிறோம். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஐந்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்றில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூற்றி பனிரெண்டு ரெண்டில் வாசிக்கிறோம். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதில் வாசிக்கிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். கருணைக்கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரருக்கு கொடுக்கிறான். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் பத்து ஆறில் வாசிக்கிறோம். நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும், கொடுமையே துன்மார்க்கருடைய வாயை அடைக்கும். நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். ஏசாயா நாற்பத்தி நாலு மூன்றில் வாசிக்கிறோம்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். மல்கியா மூன்று பத்தில் வாசிக்கிறோம், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கலாத்தியர் மூன்று ஒன்பதில் வாசிக்கிறோம், அந்தப்படி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எபிரேயர் ஆறு பதினாலில் வாசிக்கிறோம், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். எபிரேயர் ஆறு பதினொன்றில் வாசிக்கிறோம், நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். கலாத்தியர் மூன்று பதினாலில் வாசிக்கிறோம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் Christ இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறில் வாசிக்கிறோம், நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் Christ வினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாயிருக்கிறதல்லவா? நாம் பிற்கிற அப்பம் Christ வினுடைய சரீரத்தின் ஐக்கியமாயிருக்கிறதல்லவா? எபேசியர் ஒன்று மூன்றில் வாசிக்கிறோம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் Christ வுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாத வாய்க்கால்களாக மாறுவோம்.